யூதர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த பண்டிகையை கொண்டாடி கொண்டு இருக்கும் பொழுது ரெண்டு பேர் வந்து கன்னோட உள்ளுக்கு என்டர் ஆகி சும்மா சரமாரியா சுடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல கிட்டத்தட்ட கருங்கடல் பிளாக் சீல வந்து அவர்களுடைய எல்லைகளை பகிர்ந்து கொள்ற நாடுகளாக இருந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில நீங்க போய் உடனடியாக இந்த வீட்டை சர்ச் பண்ணணும், இதுக்குள்ள ஆயுதங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு புகைப்படத்தை IDF release பண்றாங்க. அல் கசாம் பிரிகேடின் மூத்த தலைவர்கள் ஒருவரான ரைத் சாத் அப்படிங்கிறவரும் அமெரிக்காவினுடைய 2 போர் வீரர்கள் சிரியாவுக்குள்ள இருந்தவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. அதே போன்று சிரியாவினுடைய படைகள், அதே போன்று அமெரிக்காவினுடைய படைகளும் வீதியால ரோந்து நடவடிக்கை மேற்கொண்டிருக்கும் பொழுது ஒரு வீதிக்குள்ள மறைஞ்சிக்கு இருந்துக்கு ஒருத்தர் வெளியே வந்து அந்த வாகனங்கள்ல வந்தவர்களை நோக்கி குறி வச்சு துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கார். இந்த துப்பாக்கி சூட்டுல தான் இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிறார் அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். யூதர்களினுடைய ஒரு முக்கியமான தினம், அதாவது ஹனுக்கா அப்படின்னு சொல்ற ஒரு பண்டிகை, அவங்களுக்குள்ளேயே அவங்க அவங்களுடைய மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமாக இந்த பண்டிகையை உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருந்திருக்காங்க. இந்த நேரத்துல ஆஸ்திரேலியாவில் இருக்கிற சிட்னி நகரத்துல Bondi அப்படிங்கிற உலகத்துல மிக பிரசித்தி பெற்ற ஒரு பீச், அந்த பீச்சில் வந்து இந்த ஹனுக்கா பண்டிகையை யூதர்கள் கொண்டாடி கொண்டிருந்திருக்காங்க. பெரிய விமர்சையான முறையில் மதஸ்தலங்களினுடைய தலைவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து, சிட்னில இருக்கிற யூதர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த பண்டிகையை கொண்டாடி கொண்டு இருக்கும் பொழுது ரெண்டு பேர் வந்து கன்னோட உள்ளுக்கு என்டர் ஆகி சும்மா சரமாரியா சுடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல கிட்டத்தட்ட 60 பேருக்கு மேலே இப்ப வரைக்கும் கிடைச்ச தகவலின் அடிப்படையில படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. 10 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. எப்படி ஒரு இன்சிடென்ட், நம்ம வந்து ஒரு கல்யாண வீட்டில் இருக்கும் பொழுது, இல்லாட்டி ஒரு நம்மளுடைய ஒரு ஒலிமா ஃபங்க்ஷன்ல இருக்கும் பொழுது, ஒரு சாப்பாடு ப்ரோக்ராம்ல இருக்கும் பொழுது ரெண்டு பேர் உள்ளுக்கு கன்னோட என்டர் ஆகி எல்லாருமே இருக்கிறவங்க எல்லாரையுமே பார்த்து சுட்டா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு நிலைமை தான் இப்ப ஆஸ்திரேலியாவில் ஏற்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பிரதம சபாத் தலைவரும் கொல்லப்பட்டிருக்கார். சபாத் தலைவர் அப்படிங்க ஒரு சர்ச்சினுடைய பாதிரியார் மாதிரி, ஒரு பள்ளியினுடைய மூத்த அதாவது தலைமை மௌலவி மாதிரி, அதே போன்று ஒரு கோவிலினுடைய தலைமை பூசாரி மாதிரி யூதர்களுக்கு இருக்கிற சபாத் மதஸ்தலத்தினுடைய தலைமை அதிகாரி அந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்க. நிமிடக்கணக்கில் நடந்த ஒரு விடயம் தான் அந்த இடத்துல வந்து இவ்வளவு சேதங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி உலகத்தில் இன்னைக்கு பரபரப்பாக நீங்க எந்த வெப்சைட், இன்டர்நேஷனல் வெப்சைட் எடுத்தாலும் இன்னைக்கு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற விடயம் இதுவாகத்தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து வந்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, டர்க்கி இஸ்ரேல் காசா அப்படிங்கிற யுத்தத்தில் ஈடுபட்டதை விட அதிகமாக உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. துருக்கியினுடைய இன்னொரு பக்கமாக இருக்கிற, அதாவது கிட்டத்தட்ட அவர்களினுடைய எல்லையை பகிர்ந்து கொள்ற நாடுகளாக உக்ரைன் ரஷ்யா இருந்து கொண்டிருக்க, அதாவது கருங்கடல் பிளாக் சீல வந்து அவர்களுடைய எல்லைகளை பகிர்ந்து கொள்ற நாடுகளாக இருந்து கொண்டிருக்க. அந்த அடிப்படையில டர்க்மேனிஸ்தானுக்கு துருக்கியினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற எர்துகான் போயிருக்கார், புட்டினை மீட் பண்ணியிருக்கார் ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி. இதுல வந்து உக்ரைன் ரஷ்யா யுத்த நிறுத்தம் சம்பந்தமாக பேசப்பட்டிருக்கு. என்ன விடயம் பேசினாங்க அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் நமக்கு தெரியல.
பட் அந்த பேச்சுவார்த்தை முடிய வெளியே வந்த எர்துகான் சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னு சொன்னா, அமைதி மிக அருகில இருக்கு. அது மட்டும் இல்லாம கருங்கடல் வந்து ஒரு பொழுதும் போர்க்களமாக மாறுவதற்கு துருக்கியோ ரஷ்யாவோ உக்ரைனோ ஒரு பொழுதும் இதுக்கு அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறதையும் உறுதியா சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து நிறைய நாடுகளுக்கு இந்த மெப்பை நீங்க பார்க்கலாம். ஒரு சைட்ல வந்து துருக்கி இருக்காங்க, மற்ற சைட்ல வந்து ரஷ்யா இருக்காங்க, அதே போன்று ரஷ்யாவுக்கு பக்கத்துல உக்ரைன் இருக்காங்க, அதே போன்று அதனை சுற்றி நிறைய நாடுகள், India சைட்ல ஐரோப்பிய நாடுகள், மற்ற சைட்ல வந்து ஆசியா நாடுகள். ஸோ ஐரோப்பா ஆசியாவை இணைக்கக்கூடிய ஒரு கடல் வழி போக்குவரத்து பாதையாக இருக்கலாம். அதே போன்று ஸ்டான்புலுக்கு அருகில் இருக்கிற கிழக்கு மேற்கு வர்த்தக பாதையின் மத்திய கடல் வழி மத்திய பாதையாகவும் இந்த கஸ்பியன் கடல் இருந்து கொண்டிருக்கு. மிக முக்கியமான இடமா இருந்து கொண்டிருக்கு. இதுல எந்த பிரச்சனையும் வராம அனைத்து நாடுகளும் சரிசமமாக தங்களுடைய எல்லைகளை பகிர்ந்து வர்த்தகங்களை மேற்கொள்வதற்கு எல்லா நாடுகளும் ஒத்துழைப்பு வழங்கணும், ஒரு அமைதியான போக்கு கடைபிடிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் பேச்சுவார்த்தை நாங்க புட்டினோட செஞ்சோம் அப்படின்னு சொல்லியும் எர்துகான் சொல்லியிருக்கிறார். அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, ஹிஸ்புல்லாக்களினுடைய மகளிர் அணி தலைவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு விழா ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த விழாக்கு ஹிஸ்புல்லாக்களினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் நைம் காசிம் அந்த விழாவுக்கு போயிருக்கார். அந்த விழாவில் வந்து நிறைய விடயங்கள் சம்பந்தமா நைம் காசிம் பேசியிருக்கார். அரசியல் ஊடாகத்தான் நாங்க இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரதுக்கு முயற்சி செஞ்சு கொண்டிருக்க லெபனான் ராணுவத்தோட முழுமையாக ஒற்றுமையாக பயணிக்கிறதுக்கும் லெபனானினுடைய இறையாண்மையை பாதுகாக்கிறதுக்கும் நாங்கள் எப்பயும் தயாராக இருக்கோம். அது மட்டும் இல்லாம இஸ்ரேலினுடையதும் அமெரிக்காவினுடையதும் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, எங்கள்கிட்ட இருக்கிற ஆயுதங்களை கீழே வைக்கணும் அப்படின்னு சொல்றது. ஆயுதங்களை கீழே வைக்கிறத நூடாக என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, இரண்டு புறமும், ஒரு புறமாக இருக்கிற லெபனானினுடைய ஆர்மியும் நசுக்கப்படும், இன்னொரு புறமாக இருக்கிற ஹிஸ்புல்லாக்களும் நசுக்கப்படுவாங்க. அதிகாரத்தை குறைச்சி போட்டு லெபனான் முழுக்க வந்து இஸ்ரேல் தங்களினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா, சிரியாவுக்கு நேற்று என்ன நிலைமை ஏற்பட்டு இருந்துச்சோ அதுதான் நாளைக்கு நம்மளுடைய லெபனானுக்கும் ஏற்படும். ஆக லெபனான் மக்கள் எல்லாரும் சிந்தித்து செயலாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆயுதங்களை ஒரு பொழுதும் நாங்க யார் வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆயுதங்கள் ஒரு பொழுதும் நாங்க கீழே வைக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓகே, இது ஒரு புறமாக இருக்கக்குள்ள இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக லெபனான் மேல தாக்குதல் செஞ்சு கொண்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில தெற்கு லெபனான் பிரதேசத்துல யானோ அப்படிங்கிற பிரதேசத்துல இருக்கிற ஒரு வீடு ஒன்றை குறிப்பிட்டு அந்த வீட்டை உடனடியாக யூனிஃபில் சோதனை செய்யணும் அப்படின்னு சொன்னா, யுனைடெட் நேஷனினுடைய படைகள் இப்ப லெபனானுக்குள்ள இருக்காங்க, அதே போன்று லெபனான் ஆர்மியும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்துதான் யூனிஃபில் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க போய் உடனடியாக இந்த வீட்டை சர்ச் பண்ணணும், இதுக்குள்ள ஆயுதங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு புகைப்படத்தை IDF release பண்றாங்க. ஓப்பன் வார்னிங் ஒன்று கொடுக்காங்க. கொடுத்த உடனே இஸ்ரேலினுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு உடனடியாக லெபனீஸ் ஆர்மி, அதாவது யூனிஃபில் ஆர்மி என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த வீட்டை போய் சோதனை செய்யறாங்க. கீழே பங்கரிக்க என்ன இருக்கு அப்படி இப்படி எல்லாத்தையும் ஃபுல்லா கம்ப்ளீட்டா சர்ச் பண்ணி பார்த்து போட்டு அவங்க சொல்றாங்க என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வீட்டுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு வந்து அந்த வீட்டு உரிமையாளர் பெரிய சண்டை பிடிக்கார் இந்த யூனிஃபில் டீமோட. நான் வந்து எங்களுடைய வீட்டுக்குள்ள இருக்கேன், எந்த வீட்டுல என்னுடைய அனுமதி இல்லாம நீ எப்படி வரலாம் அப்படிங்கிற மாதிரி யூனிஃபில் ஆர்மியோட அவர் வந்து சண்டை பிடிச்சு கொண்டு இருக்கார். இதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த மெப்ப எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த இஸ்ரேல் குறிப்பிட்டு இருக்கிற இந்த சிவப்பு பொட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற இடங்கள் வந்து ஸ்கூல்ஸ், பாடசாலைகள், தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கிற முக்கியமான வணிகத்தோட தொடர்புடைய நிலையங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. ஆக இஸ்ரேலினுடைய டார்கெட் அப்படிங்கிற வந்து இந்த வீடு இல்லை, இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல்ஸ், முக்கியமான வணிக நிலையங்கள். இந்த ஸ்கூல்ஸையும் இந்த வணிக நிலையங்களையும் அழிச்சா மக்களினுடைய நடமாட்டங்களை குறைச்சி தெற்கு லெபனான் பிரதேசங்களை, லிட்டானி நதிக்கரைக்கு அருகில் இருக்கிற பிரதேசங்கள் இருக்கிற மக்கள் அனைவரையும் வேறு இடங்களுக்கு குடிபெயர வைக்கணும், கட்டாய குடிபெயர்வு அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. அதாவது ஆயுதங்களை காட்டி இவங்களை குடிபெயர வைக்கணும். இதுவே இஸ்ரேலினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கு அப்படிங்கிறதும் இதுல இருந்து நமக்கு தெளிவாக புலனாகுது அப்படின்னு சொல்ல. ஹிஸ்புல்லாக்களா இருந்தாலும் சரி, ஹமாஸா இருந்தாலும் சரி, ஈரானா இருந்தாலும் சரி, நம்மளை நாம பாதுகாக்க தேவையில்லை, இவங்களுக்கு எதிராக நாம அவங்களுக்கு மாறி அடிப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் அல் கஸ்ஸாம் பிரிகேடின் மூத்த தலைவர்கள்ல ஒருவரான ரைத் சாத் அப்படிங்கிறவரும் அவருடைய தோழர்களான எஹியா அல் கயாலி, ரியாத் அல் லப்பன் மற்றும் அபு யஹியா ஜகவுத் அப்படிங்கிற இந்த 4 பேரும் ஒரு கார் ஒன்றுல மத்திய காசா பிரதேசங்கள்ல பயணிச்சு கொண்டு இருக்கக்குள்ள ட்ரோன் தாக்குதலுக்குள்ளாகி இருக்காங்க. இவங்க 4 பேரும் அந்த இடத்துல படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இவரை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ரைத் சாத் அப்படிங்கிற தலைவரை பொறுத்த வரைக்கும் கஸ்ஸாம் பிரிகேடினுடைய தலைமை தளபதியாக இன்னைக்கு இருக்கிற இஸ்ஸத்தீன் அல் ஹதாத்துக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கிற ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் நிலை தளபதி தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து ஒரு மூத்த தலைவர். இவர் இதுல கொல்லப்பட்டு இருக்கார். இவர் கொல்லப்பட்டதுக்குரிய முக்கியமான காரணமாக காசாவினுடைய உள்ளக வட்டாரங்கள் சொல்றது, ஹமாஸை மீண்டும் மறுகட்டமைப்பு செய்யற வேலைகளை காசாவுக்குள்ள தொடர்ச்சியாக இவர் ஈடுபட்டு கொண்டு வரார். இவரை நீண்ட காலமாக இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு கண்காணிச்சு இவரை படுகொலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்படுது. இருந்தாலும் காசாவில் இருக்கிறவங்க இஸ்ரேலுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்காம இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தக்கூடிய எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் இல்லையே. ஸோ அந்த அடிப்படையில் மேபி சில இடங்கள்ல வந்து ஹிடன் கேமரா, அதாவது மறைக்கப்பட்ட கேமராஸ்களை இஸ்ரேல் பொருத்தி வச்சு போட்டு போயிருக்கலாம். இதனூடாக இஸ்ரேல் வாட்ச் பண்ணலாம் காசாவுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத. அல்லது காசாவுக்குள்ளே இருக்கிற காசா வாசிகளை வச்சு, துரோகிகளை வச்சு, எல்லா இடத்துலையுமே இருக்கக்கூடியவங்க தானே, அவங்கள வச்சு இவர்களினுடைய நடவடிக்கைகளை அவங்க கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். எல்லா வகையிலுமே இஸ்ரேல் காசாவுக்குள்ள வேலை செஞ்சு கொண்டிருப்பாங்க அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகமும் நமக்கு இருக்க முடியாது. அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா சிரியாவில் இப்ப பெரிய அளவுல பேசப்பட்டு கொண்டிருக்கிற முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்து கொண்டிருக்கு. அமெரிக்காவினுடைய 2 போர் வீரர்கள் சிரியாவுக்குள்ள இருந்தவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. அதே போன்று ஒரு டிரான்ஸ்லேட்டர், அதாவது அமெரிக்க வீரர்கள் நிறைய பேருக்கு சிலருக்கு வந்து அரபி தெரியாம இருக்கலாம். ஆக அரபி இங்கிலீஷ் தெரிஞ்ச ஒரு டிரான்ஸ்லேட்டரை அவங்களுக்கு கூட எப்பயுமே வச்சுக் கொள்வாங்க. அவரும் அமெரிக்கர் தான். ஆக 2 அமெரிக்க படை வீரர்கள், ஒரு டிரான்ஸ்லேட்டர், 3 அமெரிக்கர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. 4 பேருக்கு மேல சிரியாவினுடைய படை வீரர்கள் காயமடைஞ்சிருக்காங்க. இது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, சிரியாவினுடைய பால்மைரா மாகாணத்தில் இருக்கிற பிரதேசங்கள்ல சிரியாவினுடைய படைகள் அதே போன்று அமெரிக்காவினுடைய படைகளும் வீதியால ரோந்து நடவடிக்கை மேற்கொண்டிருக்கும் பொழுது ஒரு வீதிக்குள்ள மறைஞ்சிக்கு இருந்துக்கு ஒருத்தர் வெளியே வந்து அந்த வாகனங்களில் வந்தவர்களை நோக்கி குறி வச்சு துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கார். இந்த துப்பாக்கி சூட்டுல தான் வந்து 3 அமெரிக்கர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. 3க்கும் மேற்பட்ட சிரியர்களும் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. ஒருத்தர் தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கார். இவரை வந்து அந்த இடத்திலேயே பிடிச்சி அந்த இடத்திலேயே சுட்டு கொன்றதாக அமெரிக்காவினுடைய பென்டகன் அறிவித்தல் வெளியிட்டு இருக்காங்க. ஆரம்ப கட்டங்கள்ல சிரியா பால்மைராவில் இருக்கிற முக்கியமான தகவல் வட்டாரங்கள் வெளியிட்ட கருத்துக்களின் அடிப்படையில் இவர் வந்து சிரியாவினுடைய பாதுகாப்பு படைப்பிரிவுகளிலேயே இருக்கிற ஒருவர், அவர் தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கார் அப்படின்னு சொல்லி ஆரம்ப கட்டங்களை தகவல்கள் சொல்லி கொண்டிருந்தாலும் சிரியாவினுடைய பாதுகாப்பு படைப்பிரிவுகளின் தளபதி அடுத்ததாக ஒரு அறிவித்தல் ஒன்றை வெளியிடுறார். என்ன அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல இவருக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, இவர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் அறிவிப்பு ஒன்றை வெளியிடுறார். அவர் அறிவிப்பு வெளியிட்டதை தொடர்ந்து அடுத்ததாக அமெரிக்காவினுடைய சென்டகாம் அறிவிப்பு ஒன்று வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இவர் வந்து ஐசிஸோட சம்பந்தப்பட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. ஐசிஸ் தீவிரவாதிகளோட சம்பந்தப்பட்டவர், இவர் தான் இந்த தாக்குதலை நடாத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கர்கள் சொல்றாங்க. ஐசிஸ் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு நிரூபிக்கப்பட்ட ஆதாரங்களும் அவருக்கு கிடைக்கல. இவர் யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ற முனைப்புல அமெரிக்கா இருந்து கொண்டிருக்காங்க. அமெரிக்கா சும்மா வெளிப்படையா இவர் வந்து ஒரு ஐசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பஷர் அல் ஆசாட்டினுடைய கவர்மெண்ட் கவிழ்க்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் பூர்த்தி அடைந்த நிலையில வந்து சிரியாவுல மிலிட்டரி பரேடு நடந்திருந்துச்சு. அதாவது ராணுவ அணிவகுப்பு பெரிய அளவுல நடந்திருந்துச்சு. அதுல வந்து நிறைய வீரர்கள் சொல்லி கொண்டிருக்காங்க, காசாவினுடைய போராளிகளான ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவிச்சு பல குரல்களை எழுப்பிக் கொண்டு நிறைய வீரர்கள் அணிவகுப்பை நடத்தி கொண்டிருக்காங்க. இதனூடாக நாங்க வந்து ஆசாட்டினுடைய கவர்மெண்ட்டுக்கு எதிரானவங்க தான், இருந்தாலும் இஸ்ரேல் எங்களுக்கு நண்பன் கிடையாது, காசா வாசிகள் மட்டுமே எங்களுக்கு நண்பர்கள், தொடர்ச்சியாக ஹமாஸோட நாங்க கைகோர்த்திருப்போம் அப்படிங்கிறத தான் இந்த படை வீரர்களினுடைய கருத்து சொல்லுது அப்படிங்கிறத சர்வதேச ஊடகவியலாளர்கள் சொல்லி இருக்கிறது. சிரியாவுக்குள்ளே சிரியா மக்கள் என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, காசா மக்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்காங்க அப்படிங்கிறதையும் இது சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு புறமாக சில ஊடகங்கள் சிரியாவுக்குள்ளே இஸ்ரேல் நீங்க என்டர் ஆகணும்னா சிரியாவை நாங்க பார்த்து கொள்றோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் இஸ்ரேலுக்கிட்ட கூறியிருக்கிறாம். அதன் பிறகுதான் இந்த தாக்குதல் நடந்திருக்காம் அப்படின்னு சொன்னா இஸ்ரேல் செல்லியும் இந்த தாக்குதல் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. ஏனென்றா CMCC நிறைய நாடுகள் இப்போ உளவு பார்த்து கொண்டிருக்காங்க, காசாவுக்குள்ள போர் நிறுத்தத்தை கண்காணிச்சு கொண்டிருக்காங்க. அதுக்குள்ள இருக்கிற அமெரிக்க வீரர்களினுடைய மொபைல் போனை ஒட்டுக்கட்ட இஸ்ரேல் வந்து சிரியாவில் இருக்கிற அமெரிக்க படை வீரர்களை கொல்ல மாட்டாது அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு உறுதியும் இல்லை. ஆக கடைசியா நான் உங்கள்ட்ட கேட்க இருக்கிற கேள்வி ஒன்று என்னன்னு சொன்னா, ஆஸ்திரேலியாவில் நடந்த துப்பாக்கி சூடு சம்பந்தமா நான் சொல்லியிருந்தேன், அது சம்பந்தமாகவும் அதே போன்று சிரியாவில் நடந்த இந்த தாக்குதல் சம்பந்தமாகவும் ஒரே நாளில் இந்த ரெண்டு சம்பவமும் நடந்திருக்கு. இந்த தாக்குதல் சம்பந்தமாகவும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நாளைக்கு இது சம்பந்தமாக நம்ம ஆராய்வோம். ஓகே, இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.